ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிற saree Mayuri checked Sungudi cotton saree. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. அதனால் ரொம்ப சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது, லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்குது. எல்லாமே ட்ரெடிஷ்னல் கலர் தான். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு மேட்சிங் ஆட்டு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா Kalamkari blouse hundred rupees extra pay பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாட்டா நீங்கள் வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது, வேணும்னா வாங்கிக்கலாம். இதில் வந்து இருக்கிற கலர் எல்லாமே ட்ரெடிஷ்னல் கலர் தான். இதில் வந்து டிசைனுமே வந்து பார்டர் டிசைனுமே வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டிசைனாக தான் இருக்கும். மோஸ்ட்லி அன்னம் தான் வரும், அன்னம் மயில் இதுதான் வரும் இந்த இதில் டிசைனாட்டு. இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து எல்லா ஏஜில் இருக்கவங்களும் கட்டிக்க முடியும். வயசானவங்க, யங் ஏஜ் கேர்ள்ஸு, மிடில் ஏஜில் இருக்கவங்கன்னு எல்லாருமே கட்டிக்க முடியும். இது வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப சூட் ஆகிற ஒரு சாரீ தான். அதே மாதிரி இப்போ வயசானவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ரொம்ப நேரம் அங்கே போய் உட்காந்துருக்கணும் அப்படின்னா தாராளமாக அவங்க இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இதில் ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த சாரீ கட்டினா காட்டன் அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தான். இதில் எந்த மிக்ஸுமே கிடையாது. ஜரியை தவிர வேறு எந்த மிக்ஸுமே கிடையாது. இது மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. இப்போ வயசானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாரீ வாங்கி கொடுத்தா அவங்களே வாஷ் பண்ணி காய வச்சு கட்டிப்பாங்க. இதில் ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியமே இல்லை. ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஜரி இருக்கிறதுங்கிறதுனால அது வந்து ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் கரெக்டாக ஒரு காட்டன் சாரீ எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கலர் பார்த்தீங்கன்னாலும் அந்த கத்திரிப்பு கலர்லாம் இப்போ அவ்வளோவா நம்ம பார்க்கறது இல்லை. ஆனால் இதில் எல்லா கலரும் இருக்கும். கத்திரிப்பு கலர்லேருந்து எல்லா கலரும் இருக்கும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் கலர் அப்படிங்கிறதுனால. இதில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்து சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்கா நீங்கள் செக் பண்ணி அதை வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி கலரும் டிஃப டிசைனும் நீங்கள் தான் சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். சாரீ டெலிவரி ஆனதுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் முதல்ல கலரையும் டிசைனும் டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்னென்ன சாரீ வருது அப்படிங்கிறத உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த சாரீக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸாக தான் கொடுக்குறாங்களோ தவிர்த்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. அதனால கலம்காரி ப்ளவுஸு டிசைனர் ப்ளவுஸாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரீக்கு மேட்சாக வரும். அதை நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். ஒரு கரெக்டான ஒரு சாரீ கூட ஒரு அழகான ஒரு ப்ளவுஸு நீங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடும்போது அந்த சாரீ கட்டிட்டு போனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டு காலேஜுக்கு கூட இதை கட்டிட்டு போக முடியும். ஏன்னா அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, பட்டு சாரீ மாதிரி இந்த லுக்கில் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா மேக்ஸிமம் சாரீ தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாரீ கூட யாருக்கும் வாங்கி நீங்கள் கிஃப்ட் பண்ண முடியும். ஏன்னா இது கிஃப்ட் கொடுக்கறதுக்கான ஒரு சாரீ தான். அதனால நீங்கள் கிஃப்டாக பண்ணும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வயசானவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு சும்மா ஏதோ ஒரு நைலான் சாரீ எடுத்து கொடுக்காம இந்த மாதிரி சாரீ நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. இது வெயில் காலத்தில் மட்டும்தான் கட்டிக்கணும்னு கிடையாது, எல்லா சீசன்லையும் கட்டிக்க முடியும். அதனால எல்லா சீசனுக்கும் சூட் ஆகிற ஒரு சாரீ தான் இந்த காட்டன் சாரீ. இது சுங்குடி காட்டன். இது வந்து திண்டுக்கல் பக்கத்தில் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த சாரீ நல்லா இருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.